இசாரா செவ்வந்தியினுடைய மிக முக்கியமான கூட்டாளியான ஜே கே பாய் நீண்ட நாட்களின் பின்னர் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலம் மூலமாக பல பரபரப்பான தகவல்கள் அம்பலமாகி இருக்கின்றன. யாரார் இவர் மூலமாக போலியான கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொண்டார்கள் என்பது தொடர்பாகவும் எவ்வளவு பணத்தை வசூலித்தார்கள் என்பது தொடர்பான விடயங்களையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். இசாரா செவ்வந்தியை நாடு கடத்தலின் போதாக பயன்படுத்தப்பட்ட விடுதலை புலிகளினுடைய ஆயுதங்கள் பல அதிரடியாக மீட்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய மகன் எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான பண மோசடி தொடர்பில் சிக்கியிருந்த வழக்கு தொடர்பில் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பையும் வழங்கியிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் போடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி அண்மை காலமாக பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய விடயம்தான் இந்த இசாரா செவ்வந்தி அவர்களினுடைய கைதின் பின்னராக பலர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன்படி தற்போது வரை பதிமூன்று பேர் வரையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களாக வெளியாகி இருக்கின்றது. இந்த பதிமூன்று பேர் என்பது கனேமுல்ல சஞ்சீவ் அவர்களுடைய கொலை குற்றச்சாட்டின் அடிப்படையில் அல்ல, இசாரா செவ்வந்தியினுடைய கைதின் பின்னராக இசாரா செவ்வந்தியை இங்கிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்காக உதவிகளை செய்தோர், அவற்றிற்காக தொழிற்பட்டோர் என்ற அடிப்படையில் தான் இந்த பதிமூன்று பேர் இதுவரையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் அநேகமானவர்கள் வடக்கை சார்ந்த தமிழர்கள் என்பது மிக முக்கியமான விடயம். அதிலும் விசேடமாக வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த விடுதலை புலிகளினுடைய முன்னாள் உறுப்பினர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க இசாரா செவ்வந்தியிடம் தொடர்ந்தேச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த விடயம் இவ்வாறாக இருக்க இசாரா செவ்வந்தி மூலமாக அண்மையில் யாழ்ப்பாணத்திலிருந்து கிட்டத்தட்ட மூன்று தொடக்கம் நான்கு பேர் வரையில் அடையாளம் காணப்பட்டிருந்தார்கள். செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல வைக்க முயற்சித்தவர்கள் என்ற அடிப்படையில் அதில் இசாரா செவ்வந்தியை இங்கிருந்து படகு மூலமாக அழைத்துச் சென்றவர்கள் மூன்று பேர் என்பதாக கூறப்பட்டிருந்தது. அதே போல செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு அனுப்புவதற்கான அந்த படகை கொடுத்தவர் என்ற ரீதியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மற்றொருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட தொடர்ந்தேச்சியான விசாரணைகளின் பின்னராக மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளம் குளத்தை அண்மித்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணையிலிருந்து பன்னிரண்டு தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருப்பதாகத்தான் ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த தோட்டாக்கள் மீட்கப்பட்டதன் பின்னராக மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைகளின் பின்னராக மற்றொரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருந்தது. அதன்படி ஏற்கனவே இந்த இசாரா செவ்வந்தியினுடைய கைதின் பின்னராக இடம்பெற்ற விசாரணைகளின் போதாக விடுதலை புலிகள் காலத்தில் பயன்படுத்தப்பட்டதான இரண்டு மைக்ரோ வகையான துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டிருந்தன. எனவே அந்த வகையான துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தக்கூடியதான பன்னிரண்டு தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னராக இந்த தோட்டாக்கள் நான் ஏற்கனவே கூறியதைப் போல மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளம் குளத்தை அண்மித்ததான பண்ணையிலிருந்து தான் மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே மீண்டும் இந்த விசாரணை தீவிரமாகி இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், விடுதலை புலிகளினுடைய காலத்தில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற அந்த துப்பாக்கிகள் எவ்வாறு இவர்களுடைய கையில் வந்தது, அதே போல அந்த துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய தோட்டாக்களை யார் வழங்கினார்கள் என்பது தொடர்பாக அடுத்த கட்ட விசாரணைகளும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலைமையில் மீண்டும் இந்த விசாரணைகள் சூடுபிடித்திருக்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து மற்றொரு முக்கியமான செய்திலைமையாக இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை வழக்கின் பின்னராக கைது செய்யப்பட்டவர்களுள் ஒருவர் தான் இந்த ஜே கே பாய் எனப்படுபவர். இவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கெனடி செபஸ்தியாம்பிள்ளை என அறியப்பட்டவர் தான். இவருடைய பெயர் ஜே கே பாய் என்பதாகத்தான் இந்த பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புடையதாக இவருடைய பெயர் பாவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இவரிடம் கைது செய்யப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட தொடர்ந்தேர்ச்சியான விசாரணைகளின் பின்னதாக பல நம்ப முடியாத அதிர்ச்சியான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி தொடர்பிலான தகவல்கள் தற்போது குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உண்மையில் ஜே கே பாய் தொடர்பில் ஆரம்பத்தில் பல தகவல்கள் வெளியாகி இருப்பதை நீங்களும் அறிந்திருப்பீர்கள். அவர் எதற்காக கைது செய்யப்பட்டிருந்தார் என்று சொல்லி சொன்னால், இந்த பாதாள உலக குழு கும்பல்களுடன் இலங்கையில் மாத்திரமல்ல உலகளவில் இருக்கக்கூடிய பாதாள உலக கும்பல்களுடன் பெருமளவில் பெரிய தொடர்புகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர்தான் இவர். இங்கிருந்து சட்டவிரோதமான முறையில் கடவுச்சீட்டுகளை தயாரித்து இலங்கையில் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டோர், சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபடுவோர், இந்த பாதாள உலக குழு கும்பல்களுடன் தொடர்புடையோர் என்பதாக அவர்களை சட்டவிரோதமான முறையில் இந்த கடவுச்சீட்டுகளை போலியாக தயாரித்து வெளிநாடுகளுக்கு அனுப்புதல், அதே போல இந்த படகுகள் மூலமாக சட்டவிரோதமான முறையில் இவர்களை நாடு கடத்துதல் போன்ற பல செயற்பாடுகளுடன் தொடர்புடையதான மிக முக்கிய ஒரு மூளையாக செயற்பட்டவர் தான் இந்த கெனடி செபஸ்தியான் பிள்ளை என அறியப்படுகின்ற ஜே கே பாய் அவர்கள். குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டிருந்த அடுத்த கட்ட விசாரணைகளின் மூலமாகத்தான் தற்போது மேலதிகமாக மிக முக்கிய தகவல்களும் அம்பலமாகி இருக்கின்றன. அதன்படி இங்கிருந்து இந்த சட்டவிரோத செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர்கள், அதே போல இந்த பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புடையவர்களை மொரிஷியஸ் நாட்டுக்கான சட்டவிரோதமான விசாக்களை தயாரித்து அனுப்பும் செயற்பாடுகளில் இவர் ஈடுபட்டிருக்கிறார் என்பது தொடர்பான தகவல்கள் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த மொரிஷியஸ் நாட்டுக்கான போலியான கடவுச்சீட்டுகளை யாராருக்கு வழங்கினார் என்பது தொடர்பான தகவல்களும் வெளியாகி இருக்கின்ற நிலைமையில் கெஹல் பத்ர பத்மே, இசாரா செவ்வந்தி, பெக்கோ சமன், பெக்கோ சமனினுடைய மனைவி, அவரது பிள்ளையான பத்து வயதுடைய மகள் என்போருக்கும் இவர் இவ்வாறான இந்த மொரிஷியஸ் நாட்டுக்கான போலி கடவுச்சீட்டுகளை தயாரித்து வழங்கியிருக்கின்றார் என்கின்ற தகவல்களும் தற்போது அம்பலமாக இருக்கின்றன. எனவே இந்த மொரிஷியஸ் கடவுச்சீட்டுகளை யார் பிரதானமாக தயாரிக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், ஜே கே பாயுடன் நேரடியாக தொடர்பில் இருக்கக்கூடிய துருக்கி நாட்டைச் சேர்ந்த ஒருவர் தான் இந்த மிக முக்கியமான பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்தான் இவற்றை தயாரிக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலைமையில் அண்மை காலமாக அந்த பொறுப்பு துபாய் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரபு நாட்டவருக்கு ஒப்படைக்கப்பட்டு அங்கிருந்து தயாரிக்கப்பட்டு இங்கே இவருக்கு அனுப்பப்படுவதாகவும் பரபரப்பான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த போலி கடவுச்சீட்டுகளை தயாரித்து வழங்குவதற்காக ஜே கே பாய் அவர்கள் ஒவ்வொரு கடவுச்சீட்டுகளுக்கும் பத்து லட்சம் ரூபாவுக்கு மேல் அறவிட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதன்படி குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் மேற்கொண்டிருக்கின்ற இந்த விசாரணைகளின் பின்னராக ஜே கே பாயே தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களின் அடிப்படையில் இருபதுக்கு மேற்பட்ட இந்த மொரீஷியஸ் நாட்டுக்கான போலி கடவுச்சீட்டுகளை தயாரித்து வழங்கியிருக்கின்ற மையம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில் ஜே கே பாய் அவர்கள் இந்த மொரீஷியஸ் நாட்டுக்கான இந்த போலியான கடவுச்சீட்டு தயாரிப்பு விநியோகம் தொடர்பில் சுமார் இருபது மில்லியனுக்கு மேலாக வசூலித்திருக்கின்றமையும் நிரூபணமாகி இருக்கின்றது. தாய்லாந்து, இந்தியா, மலேசியா, இந்தோனேசியா, நேபாளம், துபாய், மொரீஷியஸ் மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சர்வதேச ரீதியிலான மனித கடத்தல்காரர்களுடன் தொடர்பு இருக்கின்றமையும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயமானது இலங்கை மக்கள் மாத்திரமன்றி குற்றப்புலனாய்வு அதிகாரிகளுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், சாதாரணமாக இலங்கையில் இருக்கக்கூடிய நபர் எவ்வாறு இத்தனை நாடுகளைச் சேர்ந்த பல மனித கடத்தல்காரர்களுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார் என்ற விடயம் உண்மையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தற்போது இந்த ஜே கே பாய் அவர்கள் கைது செய்யப்பட்டு இவர் மூலமாக இவரோடு தொடர்புடைய வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மற்றைய பாதாள உலக குழு உறுப்பினர்களையும் கைது செய்வதற்கான நடவடிக்கையில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் அதிரடியாக களமிறங்கியிருக்கிறார்கள். அதன் முதல் கட்ட அங்கமாக இன்டர்போலுடன் இணைந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த பாதாள உலக குழு கும்பல்களையும் அடையாளம் கண்டு அவர்களையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது மற்றொரு விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சர்வதேசம் என்பதை தாண்டி இலங்கையிலும் இவ்வாறான போலி கடவுச்சீட்டுகளை உருவாக்கி சட்டவிரோதமான முறையில் குற்றவாளிகளையும் இந்த பாதாள உலக குழு சார்ந்த உறுப்பினர்களையும் கடத்துவதற்கான செயற்பாடுகள் தற்போது வரை இடம்பெற்று வருவதாகவும் விசாரணைகள் மூலமாக அறிய வந்திருக்கின்ற நிலைமையில் இலங்கையிலும் இனிவரும் காலங்களில் பலர் இந்த விடயம் தொடர்பில் கைது செய்யப்படலாம் என்பதாகவும் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறான நிலைமைகள் இனி அமையவிருக்கின்றன என்பது தொடர்பில். அடுத்ததாக மற்றொரு மிக முக்கியமான செய்தி நிலைமையாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய மகனான யோஷித ராஜபக்ச அவர்கள் மீதாக சட்டமா அதிபரால் ஒரு மோசடி, பண மோசடி தொடர்பான ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கின் பிரகாரம் யோஷித ராஜபக்ச மீதாக முன்வைக்கப்பட்டிருந்த குற்றச்சாட்டு என்னவென்று சொல்லி சொன்னால், சுமார் எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய், அதாவது ஏழு தசம் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியிலான சொத்துக்களையும் உடைமைகளையும் தவறான முறையில் சேகரித்தார் அல்லது தவறான முறையில் உடைமையாக்கி கொண்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் யோஷித ராஜபக்ச மீதாக இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அவர் மீதாக இந்த வழக்கும் தொடுக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த வழக்கானது யோஷித ராஜபக்ச மீதாக மட்டுமல்லாமல் அவருடைய பாட்டியான டெய்சி எனப்படுகின்றவர் மீதாகவும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதற்குரிய காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், தவறான முறையில் சேர்க்கப்பட்டதாக கருதப்படுகின்ற இந்த சொத்துக்கள் டெய்சி பாட்டியினுடைய பெயரிலும் சில சொத்துக்கள் மாற்றம் செய்யப்பட்டிருந்த நிலைமையில்தான் இவர்கள் இருவர் மீதாக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதன்படி இந்த வழக்கு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருந்த நிலைமையில் நீதிமன்றத்தின் மூலமாக எதிர்வரும் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த வழக்கை மீள் விசாரணைக்கு அழைப்பதற்காக தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையில் குற்றம் நிரூபிக்கப்படுகின்ற பட்சத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகனுக்கு தண்டனை வழங்கப்படலாம் என்பதாகத்தான் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த விடயமும் தற்போது ராஜபக்சர்களுக்கு பெரும் தலையிடியை ஏற்படுத்தி இருக்கின்றது.
காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், தொடர்ந்தும் ராஜபக்சர்கள் சர்ச்சைக்குள்ளாகி வருவதையே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையில் நாமல் ராஜபக்ச அவர்களும் இந்த கணேமுல்ல சஞ்சீவ அவருடைய கொலை குற்றச்சாட்டின் அடிப்படையில் செவ்வந்தியினுடைய தொலைபேசியில் நாமல் ராஜபக்ச அவர்களுடைய பேர் இருந்ததாக அவர் மீதாக சில குற்றச்சாட்டுக்கள், அதே போல சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல அவர் மீதாகவும் இந்தியாவினுடைய கிறிஸ் நிறுவனத்தினுடைய பணத்தினை பெற்றுக்கொண்டு அதனை தவறான முறையில் பயன்படுத்தினார் என்பதாக அவரிடமும் ஒரு வழக்கு போய்கொண்டிருக்கின்ற நிலைமையில் தற்போது அடுத்த மகனான யோஷித ராஜபக்ச மீதாகவும் இவ்வாறானதொரு மோசடி வழக்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றமையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட நீதிமன்ற வழக்குகளின் பின்னராக எவ்வாறான முடிவுகள் வரப்போகின்றன என்பது தொடர்பில். இதேபோன்று தொடர்ச்சியான செய்திலைமைகளை அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.